கடந்த 2 நாட்களில் இந்தியாவில் இருந்து ஏவப்பட்ட 77 ட்ரோன்களை பாகிஸ்தான் இதுவரை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அஹமத் ஷாரிஃப் சௌத்ரி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அத்துடன் பாகிஸ்தான் ஏவிய குறைந்தபட்சமாக ஒரு விமானம் அல்லது ட்ரோனின் சிதைவை காட்ட வேண்டும் என இந்திய அதிகாரிகளுக்கு அவர் சவால் விடுப்பதாகவும் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் பல இடங்களில் இந்திய ஏவுகணை தாக்குதல்களில் மொத்தம் 33 பேர் இறந்துள்ளதாகவும் மேலும் 76 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சௌத்ரி தெரிவித்துள்ளார். அவர்களில் 7 பெண்கள் மற்றும் 5 குழந்தைகள் அடங்குவதாகவும் மேலும் 62 பேர் காயமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாகிஸ்தான் ராணுவ தரப்பில் எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை என்றும் 14 ராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் அஹமத் ஷரீப் சௌத்ரி கூறியுள்ளார்.